வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் கோடை காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ணும். உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நமக்கு நீக்கி உடலை குளிர்விக்கும். வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஜெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால் வெந்தயம் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நமக்கு இந்த பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அவங்க விலக்கு பெறுவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் வந்து அதிக உஷ்ணமாக தங்களை உணரக்கூடும், கடுமையான வயிற்று வலியும் ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையுமே வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவர்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே வந்து தீர்ந்துவிடும். ஸோ இப்போ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, குறைந்த அளவு எடுத்துக்கொள்ளும் போதே நன்மைகள் கிடைத்து மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விலக்கு பெறலாம். எந்த விதமான பக்க விளைவுகளுமே ஏற்படாது. செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். வெறும் வெந்தயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையும் சாப்பிடலாம், வெந்தய கீரையும் எடுத்துக்கலாம். எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே செரிமான பிரச்சனை உங்களுக்கு நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கிவிடும். அதாவது நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் வந்து வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து மூலமாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலிலிருந்து உங்களுக்கு வெளியேற்றப்படும். ஸோ அதுக்காக தான் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயம் உதவிகரமாக இருக்கும். தலைமுடி வளர்ச்சியிலும் வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. தலைமுடி வளர்ச்சியில வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை தான். ஸோ அந்த எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால தான் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. இது முடி உதுதலையும் தடுக்கிறதுக்காக அதை வந்து பார்த்தோம்னா மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி வெந்தயத்தை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை உள்ளிருந்து வலுப்படுத்தக்கூடியது வெந்தயம் தான். அவங்களுடைய தலைமுடிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு விதமான பொலிவான கூந்தல் அமைப்பை வந்து கொடுத்து அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். முடி உதுதலை எல்லாம் தடுக்கும். வாசனை திரவியங்களோட தயாரிப்பிலும் வெந்தயத்தினுடைய பங்கு இன்றியமையாததாக இருக்கு. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்களும் தயாரிக்கப்படுது. இது அதிக மணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கு. அப்படின்றதால வாசனை திரவியங்களோட தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம நார்மலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வாசனை திரவியங்கள் வந்து வெறும் வாசனைகளை மட்டும்தான் கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் வெந்தயத்தினுடைய நன்மை தரக்கூடிய எண்ணெய் பசையிலிருந்து பிரித்து பயன்படுத்தக்கூடிய மூலக்கூறுகள் நமக்கு மணத்தையும் கொடுத்து கிருமிகளையும் அளிக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் வாசனை திரவியங்களை இதை வந்து வெந்தயத்திலிருந்து தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய வாசனை திரவியங்களை பயன்படுத்தி பார்க்கலாம். சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. ஏன்னா இது நம்மளுடைய உடலை வந்து குளிர்விப்பதோட உடல் வறட்சியை நமக்கு நீக்கி சிறுநீரை பெருக்குகிறது. ஏன்னா நமக்கு சிறுநீர் வழியாக தான் நம்மளுடைய உடல் வந்து இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேற்றப்படும். அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சிறுநீரை பெருக்கிக் கொள்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கிட்டோம்னா உடல் வறட்சியில நீக்கி சிறுநீர் பெருக ஆரம்பிக்கும். இதனால சிறுநீர் வழியாக நமக்கு கழிவுகள் வெளியேற்றப்படும் போது சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் எதுவும் ஏற்படாது. சிறுநீரக கற்கள் உருவாகுவது, சிறுநீரகத்தில் தொற்றுக்கள் ஏற்படுவது, இது போல எதுவும் இருக்காது. கழிவு நீக்க மண்டல வேலை மிகச் சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா சிறுநீர் பிரச்சனை எல்லாம் எதுவும் வராது. சீதபேதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. இது உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குகிறது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும்போது சீதபேதி பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட்டு விடலாம். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். உணவுகளையும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசணும் அப்படின்னா பேன் பொடுகு தொல்லை வந்து நீங்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயத்தில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து பாலை கூட பயன்படுத்தலாம். அது கூட சேர்த்து பயன்படுத்தும் போது பேன் மற்றும் பொடுகு தொல்லை உங்களுக்கு இருக்காது. அந்த பேன் மற்றும் பொடுகு தொல்லை இருந்த அந்த தலைமுடி வந்து அடர்த்தியாக உங்களுக்கு இருக்கும். எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். அதாவது பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சர்க்கரை வியாதியே இல்லாமல் இருக்கலாம். வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக, அதாவது முறை இல்லாமல் நம்ம அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய, கார்போஹைட்ரேட்டுகள் இருந்திருக்கக்கூடிய கண்ட கண்ட நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்திருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரிக்கக்கூடிய அதிகரித்து இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வெந்தயம் வந்து கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் வந்து நமக்கு குணப்படுத்துகிறது, மீண்டும் நமக்கு வராமலும் தடுக்கக்கூடியதாக இருக்கு. நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயத்தில் வந்து நார் சத்து வந்து வளமான அளவில் இருக்குது. கார்போஹைட்ரேட் வந்து குறைந்த அளவில் தான் இருக்குது. இதனால இது ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத தடுக்கும். ஸோ பிளட்ல சுகரோடைய அளவே நமக்கு வந்து இல்லாமல் பண்ணிடும். அதாவது பிளட்ல சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருந்து அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் சரி பண்ணிக்கலாம். சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே அடிக்கடி வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்து எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தினசரி வெந்தயம் சாப்பிடுவதால மலச்சிக்கல் நீங்கும். சாப்பிடக்கூடிய உணவை நல்லா செரிக்க வச்சு வயிற்றை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு வெந்தயம் உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை, குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய நார் சத்து நமக்கு இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் மலச்சிக்கல் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். இப்போ நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நாம வந்து நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துட்டு இருக்கோன்றது அர்த்தம். இப்போ நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் க்யூர் பண்ணிடும். இதனால குடல்களில் மலம் இறுகி போவது போன்ற பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி சுமூகமாக மலம் வந்து உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். வயிறு மற்றும் தொண்டை புண் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் குணப்படுத்துகிறது. மேலும் இது நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களை குணப்படுத்துது. இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு போக்கிடும். அதே போல் வயிற்றில் ஏற்படக்கூடிய குடல் புண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அல்சர் பிரச்சனை, ஸோ அது எல்லாத்தையுமே நமக்கு வந்து என்ன பண்ணிடும்னா சரி பண்ணிடும். குடல்களில் எந்த விதமான புண்ணும் ஏற்படாது. அதாவது நம்ம காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டோம் அப்படின்னாலே குடல் புண் பிரச்சனைலாம் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு குடல் புண் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் சரி பண்ணிக்கலாம். சர்ம பளபளப்பு மற்றும் தூய்மையை பெறுவதற்கு வெந்தயத்தை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து முகத்தை கழுவணும் அப்படின்னா வறட்சித்தன்மை நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு பின்பு கழுவி விட்டு தூய்மையான துணியில துணியில வந்து துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். சருமம் வந்து அப்போ நமக்கு பளபளப்பாக தெரிய ஆரம்பிக்கும். எந்த விதமான சரும தொற்றுகளும் ஏற்பட்டிருக்காது. கண் கருவளையம் மற்றும் கரும் புள்ளிகள் நீங்கி போவதற்கும் வெந்தயத்தை வந்து பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் அந்த பிளாக் பிம்பிள்ஸை, அப்புறம் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் பிளாக் சர்க்கிள்ஸையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி விட்டுட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போது அது நமக்கு முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் ஆகியவற்றை வெளியேற்றிவிடும். ஸோ இதனால் நமக்கு வந்து பார்த்தோம்னா மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் கிடைக்கும். சருமத்தில் எந்த விதமான தொற்றுக்களுமே நமக்கு ஏற்படாது. இவை அனைத்துமே வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொண்டாலுமே உள்ளிருந்து சர்மம் நமக்கு அழகாக மாறும். நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆயில் ஃபேஸ் எல்லாம் இல்லாமல் பளபளப்பான சர்மம் நமக்கு கிடைக்கும். உதடு வெடிப்பு மறைந்த போவதற்கும் வெந்தயத்தை பயன்படுத்தலாம். பெண்களுக்கு வந்து உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வெடிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும். அவர்கள் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளும் போதே, இப்போ காலையில் வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் அதை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இரண்டு மூன்று நாட்களில் படிப்படியாக உதடு வெடிப்பு மறைந்து அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து சரியாகிடும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கு. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோடு தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு மறைந்துவிடும். முகப்பரு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக அதே சேம் ப்ராசஸ் தான். இப்போ ஸ்கின் டிசீஸ்க்கு நீங்கள் எப்படி வெந்தயத்தை அரைத்து பயன்படுத்துவீங்களோ அதே போலவே ஊற வைத்த வெந்தயத்தை வந்து நீங்கள் அரைச்சி தினசரி உங்களுக்கு அந்த முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் அரை மணி நேரம் நீங்கள் அதை உலர வச்சுட்டு கழுவுனீங்க அப்படின்னா முகப்பருக்கள் வந்து உங்களுக்கு நீங்கிடும். ஸோ இது போல் தோல் நோய்கள், சர்மம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் க்யூர் ஆகிறதுக்கும் வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அந்த அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.